ஏன்னா ஸ்டாண்டில்
இது எத்தனை பல்லுண்ணா? இது
இது பல்லு 6 பல்லாக இருக்கும்.
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டா? ரெண்டு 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 பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்களா? மயில கலரு, ரெண்டு ரெண்டு பல்லு, ஏர் மாடு. என்ன ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்கீங்க?
1.10 சொல்லிடுறேன்.
1.10.
1.10. ஏர் மட்டும்தான் பழகுறீங்களா?
ஏறு ஓட்டல வண்டி ஓடி அடிக்கலாம், வண்டி
ஆமாம், ஏறு மாடு தான் ஓடி எனக்கு.
ஆ ஆ சரி சரி சரி.
கூட அடிக்கலாம்.
பழக்கம்னா வண்டி கூட ஓட்டலாம்.
1.10ல் சொன்னாலும் 1.10 கொடுக்க போகிறதில்ல, இப்போ கம்மியாக பார்த்து கொடுப்பாப்புல.
ஆ அதான் கம்மியாக நம்ம பேசுகிற ரேட்டை பொறுத்து.
அதான் அதான் ரேட்டு போகிறது.
ஆ
இந்த முன்ன பின்ன வாங்கலாம். பல்லு நல்ல பொருள்.
ஆ அதான் அதான் மாடு நல்லா தரமாக இருக்குது.
ஆ எங்கே மாடு கிடைக்கிறதில்ல, எல்லா மாடு எங்கே மாடு ரங்க ஒரே ரெக்கா இருக்குது, ஒரே இப்போ தலையில் இருக்குது.
ஆ ஆ
1,20,000 சொன்னால் 20,000 கொடுத்துட போகிறதில்ல.
1,10,000 சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு தான். நல்லா தரமாக இருக்குது மாடு, மயில கலரு.
நல்லா ஜம்முன்னு போவோம், வேலையெல்லாம் கொட்டு கொட்டாக போவோம்.
சரி சரி. இந்த சந்தையில் வந்து எவ்வளோ நாட்டு மாடுங்க நிறைய வருமா?
நாட்டு மாடு நிறையா வருது.
ஆ இதெல்லாம் வந்து இங்கே.
பேட்டி எடுக்கிறது தானே, பேட்டி கொடுக்குறது தானே இது.
ஆமாண்ணா,
நாட்டு மாடு வருது.
அதான். ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கல்லாயிலேருந்து.
ஓ சரி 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 சரி. பல்லு வச்சுச்சுங்களா ஐயா? அது
இது பல்லு வச்சுக்குது, அது பல்லு வைக்கல.
ஒன்று மட்டும் பல்லு வச்சுருக்கு. Okay okay. நீங்கள் வியாபாரிங்களா உங்கள் மாடுங்களா?
வியாபாரிங்க.
வியாபாரி. நீங்கள் எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
மற்றப்பள்ளி போவோம், காரிமங்கலம் போவோம், கூட்டுரோட்டு போவோம்.
ஆ சரி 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 சரி. இது என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
65 ரூபா சொல்கிறோம்.
65 ரூபா சொல்கிறீங்க. எல்லாம் ஏரெல்லாம் பழகிருக்கீங்களா?
இன்னும் ஏறு பழகலை.
ஏரெல்லாம் பழகல.
இது என்ன சேனல் இது?
யூடியூப்ண்ணா. யூடியூப். செகில் கலர் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் பல்லு வச்சுருக்கு, இன்னொன்று பல்லு வைக்கல. இன்னும் ஏர் வந்து பழகலை, இன்னும் பல்லு வைக்கல. கண்ணுங்க காளை கன்று. 67,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
சரி எவ்வளோ? சரி
எவ்வளோ கட்சிக்கிறேன்?
ஏ கே கே நியாயமாக பார்த்து கேளு.
சரி, இது ரெண்டு எவ்வளோ கட்சிக்கிறேன்?
எவ்வளோ கேட்டார்?
அவர் ஏதோ கம்மியாக கேட்குறாங்க.
விடு விடு விடு.
அந்த கறி பொடி போடு நல்லா
அது கடையா? பல் சேர்ந்துச்சா?
நல்லா பல்லு சேர்ந்துருச்சுண்ணா. அது மாடு
எவ்வளோ அது?
இது நான் 90,000 சொல்கிறேண்ணா. 90,000 விலை சொல்கிறேன்.
90,000. கடை சேர்ந்துருச்சு மாடு.
அவங்க 82 கேட்குறாங்க.
82 வரைக்கும் கேட்குறாங்க. 82 கேட்டிருக்காங்களாம்.
ஜவ்வாது மலைலேருந்து வந்த மாடு
ஜவாது மல்லேருந்து வந்திருக்கு மாடு.
வீரப்புறம்.
என்ன என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தது முன்னாடி?
அண்ணா இது முன்னாடி ஏர் ஓட்டியிருந்தது. நான் வளர்ப்பு மாடு ஏர் ஓட்டி இது ஒரு 5 வருஷமாக விவசாயத்தை வேலை தந்தது. தீர வேலை செய்யும் எல்லாம் இது பண்ணோம். இப்போது நம்ம சின்ன சின்ன கண்ணுட்டியை வாங்கி வளர்க்கலான்னு ஒரு ஆசை. அதனால் அந்த மாட்டை கொடுத்துட்டாங்க அவங்க.
ஆ சரி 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 சரி.
இது நம்ம சேர்மேன் கிட்ட இருந்தது தான்.
ஆ ஆ. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
செங்கம்.
செங்கம். எல்லாம் செங்கத்துலேருந்து நிறையா மாடு வரும் இங்கே. ஓகே. இந்த வண்டி மாடு தானேண்ணா?
ஆமாம்.
இது கடை சேர்ந்துருக்கோம்.
ஏ தம்பி.
கடை சேர்ந்துருச்சுங்களா? அது கடை சேர்ந்து என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
ஆ கரெக்ட். இது 1.10 சொல்லுங்க.
1.10.
இதை கூட சொல்லி அந்த விலை.
ஓய் சரி சரி. 1,10,000 ரூபா சொல்லியிருக்காங்க வண்டி மாடு. அண்ணா அப்படிங்க கேட்பாங்க. இது என்ன ரேட் நான் சொல்லியிருக்கேன்?
எதுனா அது 95 ரூபா சொன்னான்.
இது இது இது
இது 70 ரூபா சொன்னான்.
ஜோடி என்ன பல்லா அது?
ஆ சரி, ரெண்டு ரெண்டு பல்லுண்ணா.
ஏர் மாடுங்க தான். பார்த்தீங்கன்னா செங்கத்துலேருந்து, செங்க சைட்லேருந்து அதிகமாக வந்து இங்கே மாடுங்க வருது. செங்கம் அந்த பக்கம் குனிச்சி எல்லாமே ஊத்தங்கரெல்லாம் நாட்டு மாடுங்க நிறையா வருது. 75,000 ரூபா சொல்லியிருக்காங்க ஜோடி.
ஏன்னா 10 மாடு இருக்குது. இன்னைக்கு எதாவது முடிச்சுட்டு வரலான்னு தான் பார்க்குறேன்.
இது எந்த ஊர் மாடுண்ணா?
செங்கம்.
செங்கத்துலேருந்து வந்துருங்களா?
செங்கம் பக்கத்தில் தீத்தாண்டப்பட்டு. பட்டு.
தீர்த்தானப்பட்டு. ஓகே, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் நம்ம.
ஆ.
இது என்ன பல்லு, எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
இது ரெண்டு பல்லு, இது இன்னும் பல்லே வைக்கல. 65,000 சொல்லிக்கிறேன்.
65,000 சொல்கிறீங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்கீங்க?
ஏர் மட்டும் தான் ஓட்டினாங்களா? ஏர் ஓட்டு.
ஏற்காலை தான். சுத்தமான நாட்டு மாடு தானே? நம்ம நாட்டு மாடு.
ஆமாம்.
ரெண்டு பல்லு ஒன்று பல்லு வைக்கல.
பல்லே வைக்கல.
ஓகே. எவ்வளோ சொன்னீங்க?
65.
65. தீத்தாண்டப்பட்டுலேருந்து வந்திருக்காங்க, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. ஸோ ஏற்காளைகள் ரெண்டு மயில கலரு பார்த்தீங்கன்னா ஒரே தரமாக இருக்குது. 65,000 வந்து ரேட் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லே வைக்கல.
என்ன பண்ணலாம்? ஆனால் நானே எடுத்துமா மோல் பண்ணலாம்.
எவ்வளோ ப்ரோ பல்லு இது? ரெண்டு பல்லு. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
67 சொல்லு.
ஏர் ஓட்டுதுங்களா? ரெண்டு பல்லு காளையா, நாட்டு காளையா? 65,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு ரெண்டுமே நாட்டு காளையும். எந்த ஊர் காளை ப்ரோ அது? எந்த ஊர் மாடு?
காரப்பட்டினம்.
காரப்பட்டு. காரப்பட்டுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
நம்மளே என்னமோ மோல் பண்ணலாம்.